வணக்கம் நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கட்டிட அனுமதி பெற வேண்டுமா இல்லை பெற வேண்டாமா என்பதை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். அதற்கு முன்னே நீங்கள் என்ன செய்யணுன்னாக்கா, இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எல்லா நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் நாம் இந்த யோசனை செய்ய வேண்டும். கட்டிட அனுமதி பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், என்ன பலன்கள் இருக்கின்றன, அதன் பிறகு கட்டிட அனுமதி பெறாவிட்டால் என்னென்ன நமக்கு கிடைக்காமல் போகும், என்னென்ன நமக்கு வந்து பாதிப்புகள் இருக்கின்றன என்பதை பற்றி இந்த விளக்கங்கள் தெரிந்து கொண்டு பிறகு நம்ம வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்லலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல கட்டிட அனுமதி பெற வேண்டும் என்றால் நமக்கு பட்டா சிட்டா என்ற இரண்டு விஷயங்களும் நம்மிடம் கையில் இருக்க வேண்டும். அதற்கான ஒரு முடிவை செய்ய வேண்டும். இதை செய்த செய்யாமல் அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்லவே முடியாது. ஏனென்றால் நம்முடைய சொத்து உறுதி செய்வதற்கு முன்பாக அடுத்த இலக்கை நாம் செய்ய முடியாது. ஏனென்றால் நம்முடைய இடம் கன்ஃபார்மாக, அதாவது உறுதியாக ஏற்றுக்கொண்ட பிறகுதான் நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்ல முடியும். ஒரு உதாரணமாக ஒரு ஆயிரம் சதுரடி நாம் கட்ட வேண்டும் என்று சொன்னால் குறைந்தபட்சமாக இடத்தோடு சேர்த்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் நாம் செலவு செய்ய வேண்டிய இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நாம் என்ன கவனிப்பை நாம் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நாம் வசிக்கும் இடம் ஊராட்சியோ அல்லது நகராட்சியோ அல்லது மாநகராட்சியோ எதுவாக இருந்தாலும் நாம் கட்டிட அனுமதி பெற்றுக்கொண்டு செயல்படுவது நமக்கு மிக மிக அவசியமானது. நான் ஏன் இதை வலியுறுத்தி ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்றேன் என்று சொன்னால், இதற்கு பின்னாடி நமக்கு வந்து பல நன்மைகள் உண்டு என்பதற்காகவே நான் குறிப்பிட்டு கட்டிட அனுமதி பெற்றுக்கொண்டு நீங்கள் கட்டிடம் கட்டுவது மிக சால சிறந்தது என்று என்னுடைய கருத்து. அதே நேரத்தில் நாம் கட்டிட அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால் முதலிலே நாம் செய்ய வேண்டிய ஒரு வேலை காலிமனை வரி, அதாவது வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸ். இதை வந்து முதல்ல ரெடி பண்ணிட்ட பிறகு தான் வந்து நாம் வந்து கட்டிட அனுமதி பெற முடியும். ஏனென்றால் அந்த காலிமனை வரி விதிப்பின் அந்த அசஸ்மெண்ட் நம்பர் வைத்து தான் ஒரு சிங்கிள் விண்டோ சிஸ்டமில் ஒரு பிளானை வந்து ஏற்ற முடியும். அதில் வந்து அப்லோட் ஆகும். ஸோ அந்த பேரில் தான் வந்து வரும். அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா நமக்கு ஏற்கனவே ஒரு வீடு இருந்தது, அந்த வீடை இடிச்சிட்டு கட்டுறோம்னு சொன்னாக்கா ஏற்கனவே டேக்ஸ் இருந்து இருக்கும். அந்த டேக்ஸில் அந்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற பேர் இருந்து இருந்தால் அதை வந்து நம்ம அப்படியே வந்து ஏற்றலாம். ஏதாவது மிஸ்டேக் இருந்தாக்கா முதல்லயே நம்ம வந்து திருத்திட்டு ஒரு முறை ஒரு முறை நம்ம வந்து அதை சரி பண்ணிட்ட பிறகு நம்ம வந்து அதை ஆன்லைனில் ஏற்றணும்னு சொன்னால் அடுத்த கட்டம் வந்து நமக்கு எளிமையாக ஆகும். எனவே தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்வது கட்டிட அனுமதி பெற்றுக்கொண்டு செயல்படுங்கள் என்பதை பற்றி. இந்த கட்டிட அனுமதி வந்து ஆன்லைனில் ஏற்றிட்ட பிறகு ஆன்லைன்லேயே நம்ம வந்து பிளான் அப்ரூவல் எடுத்துக்கலாம். இதன் இதற்குண்டான கட்டணங்களும் வந்து ஆன்லைன்லேயே பேமெண்ட் பண்ணுறோம். இதை வந்து பாருங்கள், ஐந்து வருடத்திற்கு நமக்கு வந்து கட்டிட அனுமதி கொடுக்குறாங்க. இதை வந்து நம்ம வாங்கிட்டு செய்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்கின்றது என்று சொன்னால், நாம் க கட்டிடம் கட்டும் பொழுது நம்ம நம்முடைய கட்டிடத்தில் வேலை பார்க்கும் கட்டிட தொழிலாளர்களுக்கான நிதி தொகையை நாம் கட்டிவிடுகின்றோம். அடுத்தபடியாக அதாவது போர்வெல், அதாவது நம்ம வந்து ஆழ்துளை கிணறு, அது அதற்கான தொகையையும் நம்ம வந்து கட்டிடுறோம். இதனால் என்ன ஆகுதுனாக்கா நமக்கு வந்து கட்டிடம் கட்டும் பொழுது தங்கு தடையின்றி எல்லா வேலைகளையும் சிரமமின்றி நாம் கட்டுவதற்கான ஒரு வாய்ப்பை கிடைக்கின்றது. அடுத்தபடியாக சரி, நம்ம வந்து கட்டிட தொழிலாளர்கள் நல நிதி கட்டிடுறோம். இதனால் நமக்கு வந்து பயமே இல்லாத நம்ம வந்து செயல்படலாம். அதாவது என்னன்னாக்கா நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்குது. என்ன இதற்காக நாம் வந்து பயப்பட வேண்டியதில்லை. அதனால் வந்து நமக்கு அரசாங்கம் நம்ம பக்கம் வந்து குரல் கொடுக்கும். ஏன்னா கட்டிட அனுமதி வந்து நம்ம பெற்றுக்கொண்டால் பயமின்றி நாம் செயல்படலாம். அதே நேரத்தில் பாருங்கள், எழுபத்தஞ்சி சதவிகிதம் வந்து எல்லாருமே loan வாங்கி தான் கட்டுறாங்க வீடு. இது வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நிறைய வங்கிகளில் கடன் பெற்று தான் வீடு க க வந்து வீடு வாங்குறாங்க அல்லது வீடு கட்டுறாங்க. ஸோ முழுமையாக யாருமே வந்து வாங்குவது ஒரு இருபத்தஞ்சி சதவிகிதமாக தான் இருக்கின்றது. எழுபத்தஞ்சி சதவிகிதம் வந்து கடன் உதவி பெற்றுக்கொண்டு கட்டிடத்தை ஆரம்பிக்கின்றார்கள். அந்த மாதிரி சமயத்தில் கட்டிட அனுமதி பெற்றால்தான் நாம் கடன் தொகையை பெற முடியும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது இருந்தால் தான் அது வந்து நம்ம அங்கே வங்கியில் போய் பேச முடியும். நம்ம பிற்காலத்தில் வந்து நம்ம வந்து நம்முடைய சொந்த பைசாவிலே சொந்த பணத்திலேயே நாம் வந்து கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டிட்டாலும் அடுத்த கட்டமாக என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு வந்து கட் பண உதவி தேவைப்படும் பொழுது அந்த கட்டிட அனுமதி இருந்தால் நாம் அந்த நேரத்தில் தப்பித்து விடலாம், கடன் தொகையை பெற்றுவிடலாம் என்பதற்காக நான் அழுத்தமாக நான் இந்த விஷயத்தை உங்களிடம் அன்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தொடர்ச்சியை வந்து நம்ம இரண்டாவது பாகத்தில் அடுத்த வாரம் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Tata, bye, see you, take care.